நிக்சிதா முதலில் பதினாலு பவன் என்றார், பிறகு பத்து பவன் என்றார், பிறகு ஒன்பதரை பவனில் வந்து நிற்கிறார். அந்த அயோக்கிய சிரிக்கி. தென் மாவட்டங்களில் இருக்கிற காவல் நிலையங்களில் நூற்றுக்கு எண்பது சதவீதம் பேர் சாதிய வெறியுடன் தான் காவல்துறையினர் பணியாற்றுகிறார்கள். இந்த வழக்கின் முதல் குற்றவாளியே நிக்சிதா தான். அவர் மீது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அரசு பணியில் வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்திருக்கிறார். மதுரை திருமங்கலம் காவல் நிலையத்தில் ஆறாவது குற்றவாளியாக இன்றும் அவதரித்திருக்கிறார். சதீஸ்வரன் என்கிற ஒரு தம்பி, அந்த திருத்தலத்தினுடைய காவலாளி, அவர்தான் கழிவறையில் இருந்து தனது கைபேசி வழியாக ஒளிப்பதிவு செய்தவர் அந்த அடிக்கிற காட்சிகளை. ஆறு பிரம்புகள் உடைக்கப்பட்டதாக செய்தி. ரெண்டு கட்டைகள் கொண்டு அடித்திருக்கிறார்கள். பைப்பர் பைப் என்று சொல்வார்கள், அதை கொண்டு அடித்திருக்கிறார்கள். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நொறுக்கியிருக்கிறார்கள். அவன் என்ன தவறு செய்தான்? அவன் என்ன பிழை செய்தான்? இந்த சண்முகசுந்தரம்னு ஒரு டிஎஸ்பி, அவன் ஆளும் முகரையும் பார்த்தா மூணு நாளைக்கு காரித்து போகணும். அவன்லாம் ஒரு டிஎஸ்பியாக வேலை செஞ்சவன் ஊர் பணி மாதிரி பெருத்து போயிருக்கிறான். ஓசித்து ஒரு சின்ன கட்டிங்க அந்த அளவுக்கு உருவ அமைப்பு போய் பாருங்க. அவெல்லாம் பணியிடை நீக்கம் செஞ்சு வச்சிருக்காங்க. அவனை கைது பண்ணுங்க முதல்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற காவல் நிலையங்களில் விசாரணை கைதி அறைகளில் ஒவ்வொரு அறைகளிலும் இன்றைக்கும் இரத்த மரண ஓலங்கள் கேட்டுக்கொண்டே தான் இருக்கு. அடிச்சே கொண்டீங்கல்ல காவல்துறை. இப்போ அந்த அஞ்சு காவல்துறையை நீங்கள் போய் அடிங்க பார்ப்போம். அடிக்கணுமா இல்லையா? அடித்து உண்மையை வர வைங்க. ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் திருமங்கலம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின்படி இந்த பொம்பளையை ஏன் கைது பண்ணலை? இந்த நிக்சிதா இருக்கிறாள்ல, யோக்கியமானவ, மூணு புருஷன், எந்த புருஷனோடையும் வாழலை, அவள் எப்படி யோக்கியமாக இருக்க முடியும்? இப்போ தம்பி சதீஸ்வரன் அந்த வீடியோ எடுத்த தம்பி கதறான், என்னை கொலை செய்து விடுவார்கள். ஏன்னு கேட்குறீங்களா? அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிவகங்கை மாவட்டம் சின்னாபின்னமாகி கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். தென் மாவட்டங்களில் இருக்கிற காவல் நிலையங்களில் நூற்றுக்கு எண்பது சதவீதம் பேர் சாதிய வெறியுடன் தான் காவல்துறையினர் பணியாற்றுகிறார்கள். சிவகங்கை மாவட்டத்தை எடுத்துக்கொள்வோமேயானால் கானாடுகாத்தான், பள்ளத்தூர், காரைக்குடிகளில் மூன்று நகர பகுதிகளில் அமைந்திருக்கிற காவல் நிலையங்கள், குன்றக்குடி, தேவகோட்டை, திருப்பத்தூர், செவலூர், சிங்கம்புணரி, கமுதி அந்த எல்லை வரை நீங்கள் பார்த்திருப்பீர்களேயானால் காவல் நிலையத்தில் அந்த நகரப்பகுதிகளில் அல்லது கிராமப்புறங்களில் எந்த சமூகம் அதிகமாக வசிக்கிறதோ அந்த சமூகத்தினுடைய நபர்களைத்தான் காவல் நிலையத்தில் உயர் பதவியாக நியமிக்கிறது காவல்துறை வட்டாரங்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தம்பி அஜித்குமார் அவர்கள் மடப்புரத்திலே படுபயங்கரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். நிக்சிதா யார்? நான் ஆரம்பத்திலிருந்து கேட்டுக்கொள்கிறேன். இந்த வழக்கின் முதல் குற்றவாளியே நிக்சிதா தான். அவர் மீது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அரசு பணியில் வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்திருக்கிறார். மதுரை திருமங்கலம் காவல் நிலையத்தில் ஆறாவது குற்றவாளியாக இன்றும் அவதரித்திருக்கிறார். எல்லோரும் சொல்லுகிறார்கள் அவர் ஒரு மருத்துவர் என்றெல்லாம். கிடையாது. அவர் ஒரு பிஹெச்டி படித்தவர், அரசு பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடியவர். தாயாரும் அரசு ஊழியர்தான், தந்தையும் அரசு ஊழியர்தான். இந்த வழக்கில் நாம் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் சதீஸ்வரன் என்கிற ஒரு தம்பி, அந்த திருத்தலத்தினுடைய காவலாளி, அவர்தான் கழிவறையில் இருந்து தனது கைபேசி வழியாக ஒளிப்பதிவு செய்தவர் அந்த அடிக்கிற காட்சிகளை. இந்த அயோக்கியர்கள் ஆறு பேர், அதில் ஒருத்தன் டிரைவர், அவனை இப்போ விட்டுருக்காங்க. ஏன் விட்டாங்கங்கிறதான் இன்றைக்கும் கேள்விக்குறியாக இருக்குது. ஐந்து பேர் அயோக்கியர்கள்: பிரபு, சங்கர், ஆனந்தன், ராஜா, கண்ணன், மணிகண்டன். ராமச்சந்திரன் ஒருத்தன், அவன் தான் ஓட்டுநர் இவங்களுக்கெல்லாம். அவன் எங்கெங்கே கம்மாக்கரைக்கு ஓட்டச் சொன்னது, மாட்டுத் தொழுவத்திற்கு ஓட்டச் சொன்னது, கோவிலின் பின்புறம் உள்ள பகுதிகளுக்கு அழைத்துச் சென்றது என்றெல்லாம் பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்ற அயோக்கியனில் ஒருவன் ராமச்சந்திரன். அதிகாரிகள் இடுகிற கட்டளையில் கட்டுப்பட்டு ஓட்டியவன். இதில் அந்த ராஜான்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, ஒரு போலீஸ் பொறுக்கி, அயோக்கிய. அவன் வந்து பல குற்றங்கள் செய்த ஒரு குற்றவாளியோடு நெருங்கிய தொடர்பில் இருப்பதாக நமக்கு இப்போ செய்தி கிடச்சிருக்கு. வெங்கட பிரசாத் தலைமையில் இன்றைக்கு நீதியரசர் அவர்கள் இரண்டாவது நாளாக மிகப்பெரிய ஒரு புலன் விசாரணையை மேற்கொண்டிருக்கிறார். ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளியோடு ராஜா என்கிறவன் தொடர்பில் இருக்கிறவன் தான் தம்பி அஜித் ராஜாவை, அஜித் குமாரை கடுமையாக தாக்கியிருக்கிறார். ஆறு பிரம்புகள் உடைக்கப்பட்டதாக செய்தி. ரெண்டு கட்டைகள் கொண்டு அடித்திருக்கிறார்கள். பைப்பர் பைப் என்று சொல்வார்கள், அதை கொண்டு அடித்திருக்கிறார்கள். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நொறுக்கியிருக்கிறார்கள். அவன் என்ன தவறு செய்தான்? அவன் என்ன பிழை செய்தான்? நிக்சிதா முதலில் பதினாலு பவன் என்றார், பிறகு பத்து பவன் என்றார், பிறகு ஒன்பதரை பவனில் வந்து நிற்கிறார். அந்த அயோக்கிய சிரிக்கி கேடுகட்டவள் ஒரு உயிரை மாய்த்து விட்டு உல்லாசமாக போய் மதுரையில் இருக்கிறாள். இந்த சண்முகசுந்தரம்னு ஒரு டிஎஸ்பி, அவன் ஆளும் முகரையும் பார்த்தா மூணு நாளைக்கு காரித்து போகணும். அவெல்லாம் ஒரு டிஎஸ்பியாக வேலை செஞ்சவன் ஊர் பணி மாதிரி பெருத்து போயிருக்கிறான். ஓசித்து ஒரு சின்ன கட்டிங்க அந்த அளவுக்கு உருவ அமைப்பு போய் பாருங்க. அவெல்லாம் பணியிடை நீக்கம் செஞ்சு வச்சிருக்காங்க. அவனை கைது பண்ணுங்க முதல்ல. அவனுக்கு தெரியாமல் எந்த உத்தரவும் கீழே இருக்கிற அந்த தனிப்படை, இது என்ன தனிப்படை? வெங்காயப்படை. தமிழ்நாடு முழுக்க நியமிச்சதனுடைய மர்மம் என்ன? எதுக்காக நியமிக்கிறீங்க தனிப்படை? ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனிப்படை, ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் தனிப்படை. என்ன விளாட்றீங்களா தமிழ்நாட்டில்? துப்பாக்கி உங்கள் கையில் இருக்குன்னு பம்மாத்து வேலை பண்ணுறீங்களா? துப்பாக்கி பார்க்காதவங்கடா பேசுங்கடா. நான் கேட்குறேன், காவல் நிலையங்களில் எதற்கு விசாரணை கைதி அறைகள்? இதுக்கு பதில் சொல்லுங்கள் தமிழ்நாடு அரசு. ரெண்டு அறையை வச்சிருக்கிறீங்களா, ஆணும் பெண்ணும் ஒவ்வொரு காவல் நிலையம், அது எதுக்கு? ஏதாவது ஒரு பெரிய கலவரம் நடக்குது, அந்த கலவரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய தடிகள் இருக்கலாம், ஆயுதங்கள் கூட இருக்கலாம், தவறில்லை. அறை எதற்கு? யாரை கொண்டு போய் அடைத்து வச்சு சித்திரவதை பண்ணி கொள்றதுக்கு? தமிழ்நாட்டில் இருக்கிற காவல் நிலையங்களில் விசாரணை கைதி அறைகளில் ஒவ்வொரு அறைகளிலும் இன்றைக்கும் இரத்த மரண ஓலங்கள் கேட்டுக்கொண்டே தான் இருக்கும். எந்த காவல் நிலையத்திலையும் இந்த அறைக்குள்ள இது வந்து பாதுகாக்கப்பட்ட அறை, இந்த அறையில் வந்து எல்லோரையும் சீர்திருத்தம் செய்திருக்கிறோம், குற்றவாளிகளை திருத்தி இருக்கிறோம் என்று எவனும் சொல்ல முடியாது. அத்தனை அறைகளுக்குள்ளும் ஒரு ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் குறைந்தபட்சம் ஒரு நூறு விசாரணை என்கிற பெயரில் அன்றாடங்காட்சி மக்களை அல்லோகலப்படுத்தி இருக்கும். அந்த காதுகளில் ரீங்காரம் ஒலிக்கும், அவர்கள் கத்திய ரீங்காரம். ரீங்காரம்னு ஏன் சொல்கிறேன்னா, அவங்க பாணியில் அது ரீங்காரம், நம்மளுக்கு பேர் அது கதறல், குமுறல். காவல் நிலையங்களில் இருக்கிற விசாரணை கைதி அறைகளை உடனடியாக இடித்து தள்ள வேண்டும். எதுக்கு வச்சிருக்கிறீங்க அதை? எதுக்கே வச்சிருக்கீங்க தமிழ்நாட்டில்? யாரை ஏமாத்துறீங்க நீங்க? அது மட்டும் இல்லை, இந்த சண்முக சுந்தரவன், அதான் அந்த ஊர் பண்ணி பன்றி கூட சொல்லக்கூடாது, துரோகம் எவனுக்கும் செய்யாது. மனிதனை கண்டால் பயந்து ஓடி ஒழுங்கி எங்கேயாவது ஒளிந்து கொள்ளுகிற ஒரு மிருகம். அது நரகளை தின்பது திங்கிறது என்பதற்காக அதை கேவலமாக நாம் பேசுகிறோம். அதன் உயிர் வாழ்வதற்கு, அதனுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு அதற்கான உணவை அது திங்கிறது. அது பேட்ட பீய தின்னு கொளுத்தவன் இந்த சண்முக சுந்தரம். பன்றிகளின் மலத்தை தின்னு கொளுத்தவன். அவனுக்கெல்லாம் எதுக்கு இவ்வளோ பெரிய பதவி? அவனுக்கு சொல்லிக் கொடுத்த மேல் அதிகாரியை வேண்டா, மேலதிகாரியை பிடிச்சி கைது பண்ணுங்க. ஏன் என்ன நடமாட விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? அரசுக்கு கோரிக்கை வைக்கிறேன். என்ன விளையாட்டு விளையாடுறீங்க தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு? அஜீஸ் ராவத் மாவட்ட எஸ்பி, அவருக்கு தெரியாமல் எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது. ஆனால் அவரே வந்து செய்தி வழியாக நான் கேட்டு தெரிந்து கொண்டேன்கிறார். என்ன ஒரு செய்தினா, அவருடைய மனைவியும் டிஜிபி பதவி. அவர் ஒரு மலைக்குடி வகுப்பை சார்ந்தவர், மலைவாழ் மக்கள் சமூகத்தை சார்ந்தவர், கஷ்டப்பட்டு படித்து வந்திருப்பார். ஆனால் காவல்துறை என்கிற அங்கீகாரம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொள்வது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ தம்பி சதீஸ்வரன் அந்த வீடியோ எடுத்த தம்பி கதறான், என்னை கொலை செய்து விடுவார்கள். ஏன்னு கேட்குறீங்களா? இந்த ராஜான்னு ஒரு அயோக்கிய பையன் கைதாகி இருக்கிறான்ல, அந்த போலீஸ்காரன் ஒருத்தன், அவன் வந்து ரவுடிகளோட தொடர்பு இருக்கிறவன், பல கொலைகள் செய்தவனோடு தொடர்பு இருக்கிறான். சிறைக்குள் இருந்து அவன் அந்த ரவுடிகளை ஏவி விட்டு தன்னை கொலை செய்து விடுவார் என்று இன்றைக்கு தம்பி சத்தீஸ்வரன் பயப்படுகிறார். சத்தீஸ்வரன், நான் முகில் சொல்றேன், பயப்படாதீங்க. உங்களுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்கு நாங்கள் வருகிறோம். காவல்துறையை நம்ப முடியாது. சரித்திர குற்றவாளியோடு தொடர்பில் இருக்கிற இந்த ராஜாங்கிறவன் ஏன் நாளைக்கு சத்தீஸ்வரனை எதுவும் செய்ய முடியாமல் இருக்க முடியும்? சிறைக்குள்ள இருந்தே ஏவி விட்டு சத்தீஸ்வரன், ஏன்னா அவன் தான் மிகப்பெரிய எவிடன்ஸை இன்னைக்கு ஒரு வழக்கறிஞரின் மூலமாக நீதிமன்றத்திலே நீதியரசரிடம் ஒப்படைத்திருக்கிறான் என்றால் அந்த திராணியும் தெம்பும், அவன் தமிழன், அவனுக்கு அந்த தகுதி இருந்திருக்கிறது, உரிமை இருந்திருக்கிறது, உணர்ச்சி இருந்திருக்கிறது, கொடுத்திருக்கிறான். அவனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் தமிழ்நாடு அரசுக்கு உண்டு. பாதுகாக்க தவறு தவறுவீர்களானால் நாங்கள் பாதுகாப்போம்.
எப்படி பாதுகாக்கணும்னு எங்களுக்கும் தெரியும். இந்த ரிக்ஷிதாங்கிற பொம்பளை நான் முதல் முதல் அன்னைக்கே சொன்னேன், தோலை காட்டி இந்த டிஎஸ்பி இந்த ஆறு அயோக்கிய பயலுக ஏண்டா தோல் சவப்பாக இருக்குன்னு மயங்கி குப்புற அடித்து மதி மயங்கி அடிச்சிங்களாடா? தொடையை காட்டுவான்னு போய் அடிச்சிங்களா? உன் பொண்டாட்டி பிள்ளை இருக்குல்ல, மானங்கட்டு ஏன்டா வாழணும், நானுக்கிட்டு சாங்கடா சிறைக்குள்ளேயே, எதுக்குடா உங்களுக்கெல்லாம் பதவி? நான் கேட்குறேன், காவல்துறையை கேட்குறேன், மரியாதைக்குரியவர்கள் இருக்கிறார்கள், மானமுள்ள ரோசமுள்ள அற்புத பேராற்றல் மிகுந்த நல்ல காவலர்கள், தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று முனைப்போடு போராடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பணிவான வேண்டுகோளாக வைக்கிறேன். அடிச்சே கொண்டீங்கல்ல காவல்துறை, இப்போ அந்த அஞ்சு காவல்துறையை நீங்கள் போய் அடிங்க பார்ப்போம். அடிக்கணுமா இல்லையா? அடித்து உண்மையை வர வைங்க. ஏன்னா இவர்கிட்ட உண்மையை வரவழைக்கிறதுக்கு தானே ஒரு மரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த நகை இல்லை, அது எங்கே போனதுன்னு தெரியல, நகையே இல்லைன்னு நான் தான் சொன்னேன். ஐநூறு ரூபா தம்பி கேட்குறான், நூறு ரூபா எடுத்து கொடுக்குறான் அந்த பொம்பளை. கார் ஓட்டிக்கிட்டு வந்தவளுக்கு கார் நிப்பாட்ட தெரியாதா? அவளுக்கு ஒரு எடுப்பு வேற. ஐநூறுரூவா பக்கத்து போயவா இருந்த ஒன்றரை கோடி ரூபா கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறியே பல பேர்கிட்ட, அந்த காசை கொடுக்க வேண்டியதானே? ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் திருமங்கலம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின்படி இந்த பொம்பளை ஏன் கைது பண்ணலை? இந்த அம்மையாரை ஏன் கைது பண்ணலை? யார் தடுத்தது? தடுத்து அயோக்கிய பயலுக்கு பின்னாடி இருந்து இயக்குவது யார்? அவன் ஐஏஎஸ்ஆர் இருந்தாலும் சரி, ஐபிஎஸ்ஆர் இருந்தாலும் சரி, அவன் எவனாக இருந்தான்னா எதுக்குடா உங்களுக்குலாம் வேலை? தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு நக்கரைச்சி நாக்கில் நல்லா ருசி பார்த்து திங்கிறதுக்கா? மக்கள் கடமையை மக்கள் பணியை செய்யாத எவனையும் நான் மதிப்பதில்லை. என்னுடைய சம்பளத்தில், என்னுடைய உழைப்பில், என்னுடைய வருமானத்தில் நீ ஊதியம் வாங்குகிறாய். என்னை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் என்னை கொலை செய்கிறாய் என்றால் இன்னத்துக்குடா உங்களுக்குலாம் வேலை? இப்போ அரசியலுக்கு வர்றேன். திராவிட முன்னேற்ற கழகம், சேங்கை மாறன் ஒரு அயோக்கியம் அங்கே இருக்கான். அமைச்சர் பெரிய ரொம்ப லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் எல்லாம் அவர் தான். ஏன் என்னங்க இது பண்ணாமல் இருக்கிறீங்க? சேங்கை மாறனை ஐம்பது லட்ச ரூபா பேரம் பேசுனாங்களே, எங்கேருந்து வாங்கி கொடுப்பானுங்க ஐம்பது லட்சம்? இவங்களுக்கு எப்படி வந்துச்சு ஐம்பது லட்ச ரூபா? எங்கேருந்து பணம் வரும்? யார் கொடுப்பா? இந்த பின்னணியை விசாரிக்க வேண்டும் மதிய மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்கள். விசாரிக்காமல் இதை கடந்து போகக்கூடாது. உனக்கு ஐம்பது லட்சம் தருவதாக சொன்னவர் யார்? உங்களுடைய கார்லேயே தம்பி அஜித்குமாருடைய தாயையும் தம்பியையும் அழைத்து சென்றதின் மர்மம் என்ன? எதுக்காக அழைச்சிட்டு போனீங்க? அதுக்கு பின்னாடி காளீஸ்வரன் ஒருத்தர், அவரும் திமுக காரர் தான். அதுக்கப்புறம் மகேந்திரன் பேரூராட்சி தலைவராக இருந்தவர், அவரும். மூவரையும் கைது செய்யுங்கள். இதற்கு பின்னால் இருக்கிற பெரிய கருப்பை இருந்தாலும் கைது பண்ணுங்க, பெரிய கருப்பன் அமைச்சரையும் கைது பண்ணுங்க, யாரா இருந்தா என்ன? என்ன அயோக்கியத்தனமான விடயங்களை தமிழ்நாட்டில் நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள். எதிர்கட்சியான அண்ணா திமுக களத்தில் இறங்கி போராடுதான். பாரதிய ஜனதா வெக்கமல்ல இடம் உங்களுக்கெல்லாம். நீங்களும் படுகொலை செஞ்சவர்கள் தானே உங்கள் ஆட்சியில். பார்த்தோமே தூத்துக்குடி மாவட்டத்தில் என்ன நடந்துச்சு, ரெண்டு பேரை படுகொலை செஞ்சீங்களே ஜெயராஜ் பெனிக்ஸ். வெக்கமல்ல உங்களுக்கெல்லாம் போராடுறதுக்கு, போராட்டத்துக்கு. இன்றைக்கும் ஏழு காவல்துறையினுடைய ரவுடிகள், காவல்துறையினுடைய பொறுக்கிகள் ஜெபராஜ் பெனிக்ஸ் வழக்கிலே இன்றைக்கும் வெளியில் வர முடியாத அளவிற்கு சிறையிலேயே கிடந்து சிக்குண்டு வழக்கை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த அஞ்சு பேர் அயோக்கிய பயலுக. இந்த அயோக்கிய பயலுக அஞ்சு பேருக்கும் நான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தன்ட்ட இருபத்தஞ்சு லட்ச ரூபா வசூல் பண்ணி தம்பி AjithKumar வீட்டிற்கு கொடுக்கப்பட வேண்டும். விடவே கூடாது அவங்கள. இந்த டிரைவர் தப்பிச்சு திரியினான், அப்பாடான்னு நினச்சி திரியினான், அவனையும் பிடிச்சி கைது பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இந்த வழக்கில், இந்த திருட்டு வழக்கில் போலி எஃப்ஐஆர் போட்ட ஒரு அயோக்கிய பேர் இருக்கான்ல, அவனையும் கைது பண்ணுங்க. இந்த சண்முக சுந்தரம்னு ஒருத்தன் சிசிடிவி கேமராலாம் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறான், அவனையும் கைது பண்ணுங்க. என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டில்? சிசிடிவி அழிக்கிறதுக்காக வந்து எடுத்துகிட்டு போனவன் இந்த அயோக்கிய பையங்க எதுக்குடா உங்களுக்கெல்லாம் பணி மூடி மறைப்பதற்கு? என்ன வேலை செஞ்சு கிழிச்சிங்க? இவங்களுக்கு தனியாக காரு, அதுக்கு பெட்ரோலு, படிச்செலவு, பணிச்செலவு, அதான் ஊதி போயிருக்கிறீங்களாடா ஒவ்வொருத்தனும். போட்டாவில் தான் பார்க்குறமே அந்த அஞ்சு பேரையும் எப்படி இருக்காங்க. எஸ்பிக்கு ஒரு தனிப்படை, டிஎஸ்பிக்கு ஒரு தனி சிறப்பு படை, ஐஜி வர த தனி சிறப்பு படை. எதுக்குது? சொகுசா நீங்கள் மட்டும் காரில் போயிட்டு காரில் வந்துட்டு ஒரு படையை அமைச்சு அவங்கள அடித்து கொள்ள வைக்கிறதுக்கா? நேற்றைய தினம் மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்கள் சுமார் பதிமூன்று மணி நேரம் விசாரணை. இந்த நிக்சிதா இருக்கிறாள்ல, யோக்கியமானவ, மூணு புருஷன், எந்த புருஷனோடையும் வாழலை, அவள் எப்படி யோக்கியமாக இருக்க முடியும்? ஆத்தா வேறு சிவகாமி, அதையும் முடிச்சு கைது பண்ணுங்க, வயசானாலும் பரவாயில்ல. ஏன் நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மோசடி வழக்கில் அந்த பேர் இருக்கு, விட்டு வச்சிருக்கிறீங்களேடா. அவங்க அப்பா ஜெயபெருமாள், ரெண்டு பேருமே அரசு ஊழியர்கள் தான், நல்லா சம்பாரிச்சிருக்காங்க. ராஜாங்கம்னு ஒரு பால் வியாபாரிகிட்ட பதினாறு லட்ச ரூபா பணம் வாங்கி மோசடி செஞ்சிருக்கிற பொம்பளை. அன்னைக்கு மதுரை மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்த அஸ்ராக்காருக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வர நடவடிக்கை இல்லை. என்ன காரணம்? பின்னால் இருந்து தடுப்பவர்கள் யார்? ஒரு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் மோசடி செய்திருக்கிறதாக தகவல் வருகிறது. ஆலம்பட்டி முருகேசன் ஒருத்தர் ஆறு லட்ச ரூபா, முத்துப்படின்னு ஒருத்தர்கிட்ட ஒம்பது லட்ச ரூபா, சுகதேவின்னு ஒரு அம்மா அவங்க அண்ணன்ட்ட ஒம்பது லட்ச ரூபா, சென்னையை சேர்ந்த செந்தில் தனசேகரன் தலா ஆறு லட்ச ரூபா. கணக்கு பண்ணுங்க. இப்படி நூற்றுக்கணக்கானவர்களிடம் அரசு வேலை வாங்கி தருவதை எப்படி? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பர்சனல் பிஏ எனக்கு நெருங்கிய பழக்கம்னு சொல்லி இந்த நிக்சிதா உடனடியாக வேலை வாங்கி தருகிறேன் என்று இத்தனை பேரை ஏமாற்றி இருக்கிற இந்த கொள்ளை கும்பல் இதுவரை வெளியில் நடமாடிக்கொண்டிருப்பதை யார் அனுமதித்தது? புலன் விசாரணையில் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிற தகவல், திருமங்கலத்தைச் சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தலைமைச் செயலகத்தில் வேலை செய்கிறார். அவருடைய பெயரை பயன்படுத்தி அவர் ஒரு ஊர்க்காரர் என்பதற்காக அவர் சொன்ன வார்த்தைகளின் அடிப்படையில் தான் இந்த சம்பவம் நடந்தேறி இருப்பதாக இன்றைக்கு தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது என்றால், மரியாதைக்குரிய மாவட்ட நீதிபதி, மதுரை மாவட்டத்தினுடைய நீதியரசர் சான் சுந்தர்லால் அவர்கள் புலன் விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள். நேர்மையான நீதி வெல்லக்கூடிய வகையில் அந்த நீதி விசாரணை கடந்து போகிறது. அரசு இன்றைக்கு நவீன் என்கிற அந்த தம்பி, அஜித்குமாருடைய தம்பி நவீன்குமாருக்கு அரசு வேலை, மாதம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம், காரைக்குடி ஆவின் பால் நிறுவனத்திலே டெக்னீஷியன் வேலை என்று அறிவித்திருக்கிறது. மகிழ்ச்சிக்குரியது, வரவேற்புக்குரியது என்றாலும் இவ்வளவு பெரிய படுபாதக செயலை செய்த அந்த அயோக்கியர்களுக்கு தண்டனை தான் மிகப்பெரியது. உரிய தண்டனையை வாங்கி கொடுக்க வேண்டும், நாட்கள் கடத்தக்கூடாது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சம்பவங்களின் அடிப்படையில் எவ்வளவு சீக்கிரம் நீதி விசாரணை நடந்து முடித்து அந்த குற்றவாளிக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுத்ததோ அதைவிட வேகமாக இந்த குற்றவாளிகளுக்கு நீதி தண்டனை வழங்கித்தர வேண்டும். இன்றைக்கு சிபிஐ களத்திலே இறங்க இருக்கிறது. எத்தனை அரசியல் புள்ளி மாட்ட போகிறானோ தெரியல, எத்தனை அயோக்கிய காவல்துறையைச் சேர்ந்த குண்டர்கள் மாட்ட போகிறான்னு தெரியல. ஏன்னா இது ஏடிஎஸ்பி அளவில் இருந்து தான் உத்தரவு வந்திருக்கிறது. இது சாதாரணமானது அல்ல. மரியாதைக்குரிய மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் இருவர், குறிப்பாக எஸ் என் சுப்பிரமணியம் அவர்கள் காட்டமான கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்ததை நாம் பார்த்திருக்கிறோம். வருகிற எட்டாம் தேதி இதற்கான விஷயத்தை கொண்டு வருவதற்காக எல்லா கட்சிகளும் தன்னுடைய வழக்கறிஞர்களை நியமித்து போராட காத்திருக்கிறார்கள். காலம் பதில் சொல்வதற்காக நாமும் காத்திருக்கிறோம். Justice for Ajithkumar. நன்றி.